ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
அறுநூத்தி இருபத்தி நாலாவது பாட்டு. வாதினை அடர்ந்த வெவ்விழியார் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே.
வாதினையடர்ந்த வெவ்விழியார் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே.
மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே.
மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே.
ஆதியோடும் அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே.
ஆதியோடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே.
ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே.
அனதனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே.
நாதமோடு எந்த
வானமுடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே.
நாகமணிகின்ற நாத நிலை கண்டு அதில் நின்று
நாடி தொழுகேனே.
ஜோதி உணர்கின்ற
வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து என்னையாழ்வாய். சூரகுலம் வென்று பாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே.
சோகமது தந்து
என்னையாழ்வாய்.
வை.
பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி எட்டு. வாதினை அடர்ந்த சோலைமலை திருப்புகழ். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமது ஒழிந்து தெளியேனே. தர்க்கம் சண்டையிடும் உணர்ச்சி பொதிந்து நெருங்கும் வேல் போன்ற கண்களை உடைய பொதுமகளிரின் மாயம் என்னை பீடியாது ஒழிந்து நான் தெளிவான அறிவை பெறுகின்றேன் இல்லை, பெற இல்லையே. மா மலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மா பதமணிந்து பணியேனே. நல்ல மலர்களைக் கொண்டு மாலைகளைக் கட்டி உனது சிறந்த திருவடியிலே அலங்கரித்து பணிகின்றேன் இல்லை, பணியவில்லையே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகமென்று தெரியேனே. முதல் முதற்கொண்டு ஈறு வரையில் முடிவு வரையில் உள்ள சகல நலங்களும் ஆறுமுகம் என்ற உண்மையை தெரிகின்றேன் இல்லையே. ஆன தனிமந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே. போற்றத்தக்க ஒப்பற்ற மந்திர ரூப நிலையைக் கொண்டது ஓம் எனும் பிரணவ ரூபத்தை ஓம்கார ரூபத்தைக் கொண்டது ஆடும் நிலையில் உள்ள மயில் என்பதை அறிந்தேன் இல்லையே. நாதமொடு விந்துவான உடல் கொண்டு நானிலம் மலைந்து திரிவேனே. நாதமும் விந்தும் ஸ்ரோனிதமும் சுக்லமும் இவை தம்மால் ஆகிய உற்பத்தியான உடல் கொண்டு இந்த பூமியிலே அலைந்து திரிகின்றேனே. நாகம் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. நாகம் சூலமென ஓடு சர்ப்பவாயு, சூலாயுதம் போல ஓடுகின்ற பாம்பு போன்ற பிராணவாயு ஓடி அடைகின்ற நாத நிலை ஆறாவது ஆதாரமாகிய ஆக்னிஸ்தானத்தில் ஒளி வீசுகின்ற ஞான சதாசிவ நிலையை தரிசித்து விரும்பி அந்நிலையில் நின்று தொழுகின்றேன் இல்லையே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனை ஆழ்வாய். ஜோதி நிலையை உணர்கின்ற வாழ்வே சிவ வாழ்வு என்ற அந்த நீ நான் அற்ற நிலையை அதுவே நான் என்ற நிலையை தந்து என்னை ஆண்டருளுக. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சூரர் குலத்தை வென்று வெற்றியோடு போய் சோலைமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே என்னை ஆழ்வாய்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.